வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தவெக சார்பில் பொதுக்கூட்டம் நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிஐஜி சத்தியசுந்தரம் தகவல். குடிநீர் தேக்க நிலைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து தள்ளுவண்டி கடைகள் சேதம். பொதுப்பணித்துறையினர் அப்புறப்படுத்தியதால் கடை உரிமையாளர்கள் வாக்குவாதம். இனி விரிவான செய்திகள். தவெக சார்பில் ரோட் ஷோ நடத்த அனுமதி கிடையாது என்றும் பொதுக்கூட்டம் நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் டிஐஜி சத்தியசுந்தரம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் வருகிற 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதில் காலாப்பட்டு முதல் கன்னியகோவில் வரை ரோட் ஷோ நடத்தவும், சோனாம்பாளையம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்றுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்காத நிலையில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த சனிக்கிழமை அன்று டிஜிபியை சந்திக்க சென்றபோது அவர் அலுவலகத்தில் இல்லாததால் அன்று மாலை முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டிருந்தார். அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கலந்தாலோசித்து அனுமதி வழங்குவது குறித்து முடிவு செய்யப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஆனந்த் இரண்டாவது முறையாக நேற்று ஐஜி அஜித்குமார் சிங்லாவை அவரது அலுவலகத்தில் சந்தித்து அனுமதி கோரியிருந்தார். தொடர்ந்து வெளியே வந்த அவர் விஜயின் ரோட் ஷோவிற்கு அனுமதி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி ரோட் ஷோவிற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாகவும், வேண்டுமென்றால் துறைமுக வளாகத்தில் கூட்டம் நடத்தி மக்களை சந்திக்கலாம் என தெரிவிக்கப்பட்டதாக தகவல் பரவியது. இந்த நிலையில் இன்று தொடர்ந்து மூன்றாவது நாளாக ரோட் ஷோவிற்கு அனுமதி கோரி காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளரை சந்திக்க பொதுச் செயலாளர்கள் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் அலுவலகம் சென்றனர். அப்போது முதுநிலை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இல்லாததால் அவர்கள் திரும்பி சென்றனர். தொடர்ந்து புதுச்சேரியில் வரும் 5ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி, ஐஜி, டிஐஜி மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளருடன் ஆலோசனை நடத்தினர். கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பங்கேற்றார். சிறிது நேரத்தில் சட்டப்பேரவை வந்த ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆலோசனையில் கலந்து கொண்டனர். அப்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்பதால் ரோட் ஷோவிற்கு அனுமதி இல்லை என கூட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா வெளியே சென்றனர். முதலமைச்சருடன் ஆலோசனைக்கு பின்னர் வெளியே வந்த டிஐஜி சத்தியசுந்தரம் புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி இல்லை என்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதித்துள்ளதாகவும் அதற்கான இடத்தையும் தேதியையும் அவர்களே தேர்வு செய்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார்.
ஓப்பன் மீட்டிங் வச்சுக்க சொல்லி அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கு. ரோட் ஷோவுக்கு நம்ம இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணல.
ஏதோ ஸ்பெசிஃபிக்கான ஏரியா கேட்டிருக்காங்களா சார்? சார் ஏரியா கேட்டிருக்காங்களா?
இல்லை, நம்ம சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கோம்.
2 டேஸ்க்குள்ள இருக்கு சார். எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்கா நடத்துறதுக்கு?
டேட் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இவ்வளோ சீக்கிரம் எப்படி வைக்க முடியும்?
சார் புரியல.
அதான் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
சரி சார்.
நம்ம டிலே பண்ண சொல்லியும் சொல்லியிருக்கோம்.
ஆ சார், ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை.
நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல.
ரெக்கமெண்ட் பண்ண. Thank you, thank you, thank you.
குடிநீர் தேக்க நிலைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்த நிலையில் அரியாங்குப்பத்தில் தள்ளுவண்டி கடைகள் சேதமடைந்த நிலையில் அவற்றை பொதுப்பணித்துறை அப்புறப்படுத்தியதால் கடை உரிமையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அரியாங்குப்பம் புறவழிச்சாலையில் உள்ள போக்குவரத்து சிக்னல் அருகே பொதுப்பணித்துறையின் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க நிலையம் உள்ளது. இங்கு சுமார் 10 அடி உயர சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுவையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழையால் ஒரு பகுதி சுற்றுச்சுவர் வலுவிழந்து 15 மீட்டர் நீளத்திற்கு விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திடீரென்று சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது. இதில் அருகில் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 தள்ளுவண்டி கடைகள் மீது விழுந்ததில் 3 கடைகளும் சேதமடைந்தன. இதுகுறித்து அறிந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அங்கு வந்து இடிந்து விழுந்த சுற்றுச்சுவரை பார்வையிட்டனர். பின்னர் இடிபாடுகளை பொக்லைன் மூலம் அகற்ற நடவடிக்கை எடுத்தனர். அப்போது இடிபாடுகளில் சிக்கியிருந்த தள்ளுவண்டி கடைகளும் அகற்றப்பட்டன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடை உரிமையாளர்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு இடையிலான கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு இடையேயான கைப்பந்து போட்டிகள் சமீபத்தில் வெற்றிகரமாக பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு நடைபெற்றன. ஆண்கள் போட்டி கடந்த மாதம் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் புதுச்சேரியின் முள்ளோடையில் உள்ள PSV கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் 34 அணிகள் பங்கேற்று புதுச்சேரி பல்கலைக்கழக சமூக கல்லூரி அணி வெற்றி பெற்றது. அதன்பின் கடந்த மாதம் 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் புதுச்சேரி பல்கலைக்கழக சமூக பெண்கள் அணி போட்டியை நடத்தியது. இதில் 14 அணிகள் பங்கேற்று புதுவை பல்கலைக்கழகம் வெற்றியாளராகவும் சமூக கல்லூரி இரண்டாவது இடத்தையும் பெற்றது. பியூ சமூக கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் லலிதா ராமகிருஷ்ணன் பரிசுகளை மாணவர்களுக்கு வழங்கி கௌரவித்தார்.
கரூர் சம்பவத்திற்கு பிறகு புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்தும் ரோட் ஷோவிற்கு அனுமதி இல்லை என்றும் சபாநாயகர் செல்வம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், 2010ஆம் ஆண்டு முதலமைச்சராக வைத்தியலிங்கமும் 2017ஆம் ஆண்டு நாராயணசாமி முதலமைச்சராகவும் இருந்தபோதுதான் மருந்து தயாரிக்க வைத்தியலிங்கம் உறவினருக்கு உரிமம் வழங்கப்பட்டது. இந்த மருந்து தொழிற்சாலையில் 50% உரிமையாளராக வைத்தியலிங்கத்தின் உறவினர்தான் இருக்கிறார் என்று விளக்கம் அளித்தார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருப்பதால் தனக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டுமென்ற நோக்கத்தில் நாராயணசாமி பேசி வருவதாக குற்றம் சாட்டிய சபாநாயகர் செல்வம், போலி மருந்து தயாரிப்பில் தனக்கு சம்பந்தம் இருக்கு என்று நிரூபித்தால் அரசு அளிக்கக்கூடிய எந்தெந்த தண்டனையாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக உறுதியளித்தார். தொடர்ந்து நாராயணசாமி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி அரசு மீது பழியை சுமத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், விரைவில் சிபிஐ அதிகாரிகள் அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொண்டு வருவார்கள் என்றார். விஜய் ரோட் ஷோ குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் நடத்தும் ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிப்பது சரியான முடிவல்ல. ஏனென்றால் கரூரில் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்துவது ஏற்புடையதல்ல. தமிழகத்தை போன்று புதுச்சேரியில் விரிந்த சாலைகள் இல்லை. அவர்கள் கேட்கப்படும் அனைத்து சாலைகளும் மக்கள் நடமாட்டம் கொண்டது. ரோட் ஷோவிற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று குறிப்பிட்ட அவர், ரோட் ஷோ குறித்து நீதிமன்றம் வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. தேவைப்பட்டால் உப்பளம் மைதானம் போன்ற இடங்களில் கூட்டத்தை நடத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார்.
அந்த போலி தொழிற்சாலைகள் அத்தனையும் யாருடைய காலத்தில் அதற்கான உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது? முதன் முதலாக 2010 அபிஷேக கிராமத்தில் வைத்திலிங்கம் அவர்களுடைய உறவினர் மருந்து தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தொகுதியான அபிஷேகப்பாக்கத்தில் வைத்திலிங்கம் அவருடைய உறவினர் இடத்தில் அந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த உரிமத்தை வைத்திலிங்கம் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். 2017ஆம் ஆண்டு அதன் பிறகு சிபிசிஐடி போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட போலி மருந்து தொழிற்சாலை 20/4/2017ஆம் ஆண்டு, இதை பாருங்க, எல்லாம் தெளிவாக பாருங்க. 2004 2017ஆம் ஆண்டு நம்முடைய நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது, சட்டப்பேரவைத் தலைவராக வைத்திலிங்கம் அவர்கள் இருந்தபொழுது இந்த கம்பெனிக்கெல்லாம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் இதோ. 20/4/2017 திருமோனைப்பாளையத்தில் உள்ள அந்த கையகப்படுத்தப்பட்ட போதை மருந்து பொருட்கள் அன்றைய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களாலும் அன்றைய சட்டப்பேரவைத் தலைவர் வைத்திலிங்கம் அவர்களாலும் இந்த உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது.
பாகூர் அருகே குருவிநத்தம் செல்லும் சாலையில் முறிந்து விழுந்த புளிய மரம் 4 மணி நேரத்திற்கு பிறகு அகற்றப்பட்டது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து கனமழை பெய்து வருகிறது. இதற்கிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக புதுச்சேரியில் பல்வேறு தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியது. போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் விவசாய நிலங்களில் மழைநீர் புகுந்து நெற்பயிர்களும் சேதமாகியுள்ளன. இந்த நிலையில் பாகூர் அடுத்த குருவிநத்தம் வாழப்பட்டு சாலையில் 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான புளிய மரம் ஒன்று அதிகாலை 4 மணிக்கு மேல் பலத்த காற்றினால் முறிந்து சாலையில் விழுந்தது. தற்சமயம் அந்நேரத்தில் யாரும் அவ்வழியாக செல்லாததால் பாதிப்பு ஏற்படவில்லை. இருப்பினும் பாகூரில் இருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய சாலை என்பதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மாற்றுப்பாதையாக பாகூர் மாஞ்சாலை சாலை வழியாக அனைத்து வாகனங்களும் திருப்பிவிடப்பட்டன. பின்னர் தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாலையில் விழுந்த புளிய மரத்தின் மரக்கிளைகளை இயந்திரம் மூலம் அகற்றினர். அவர்களுக்கு உதவியாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் இளைஞர்களும் மரக்கிளைகளை வெட்டி அப்புறப்படுத்தினர். முதற்கட்டமாக இருசக்கர வாகனம் செல்லும் அளவிற்கு போக்குவரத்து சரி செய்தனர். பின்னர் 4 மணி நேரத்திற்கு பிறகு மரக்கிளைகளை அகற்றி போக்குவரத்தை சரி செய்தனர். அதன் பிறகே போக்குவரத்து அவ்வழியாக சீரானது.
முதலியார்பேட்டை தொகுதி அருள்மிகு ஸ்ரீ தாய் மூகாம்பிகை ஆலய கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பங்கேற்றார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி 100 அடி சாலை ஜோதி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாய் மூகாம்பிகை ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆன்மீக எழுச்சியையும் ஏற்படுத்தியது. விழாவின் முதல் நாள் விக்னேஸ்வர பூஜை மற்றும் கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இரண்டாம் நாள் வாஸ்து சாந்தி மற்றும் பிரவேச பலி நடைபெற்றது. மூன்றாம் நாள் யாகசாலை பூஜைகள் மற்றும் கும்ப அலங்காரம் செய்யப்பட்டது. நான்காம் நாள் காலை புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கலசங்களில் ஊற்றப்பட்டது. பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் ஓம் சக்தி பராசக்தி என்று பக்தி முழக்கங்களை எழுப்பினர். கும்பாபிஷேக விழாவில் முதலியார்பேட்டை தொகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலயத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆலயத்தின் திருப்பணிகளுக்கு தனது பங்களிப்பை வழங்குவதாக உறுதியளித்தார். மேலும் அவர் பக்தர்களுடன் உரையாடி அவர்களின் தேவைகளை கேட்டறிந்தார். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலயத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நமது மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். சுமார் 1000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், பொங்கல் மற்றும் இனிப்பு வகைகள் பரிமாறப்பட்டன. அன்னதானம் வழங்கிய தன்னார்வலர்களுக்கு பக்தர்கள் நன்றி தெரிவித்தனர். கும்பாபிஷேக விழாவானது அப்பகுதி மக்களிடையே ஒரு திருவிழா போன்று கொண்டாடப்பட்டது. ஆலயத்தை சுற்றிலும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
போலி மருந்து விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவை கவர்னர் அமைக்க வேண்டும் என மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் போலி மருந்துகள் தயாரித்து பல மாநிலங்களிலும் விற்பனை செய்துள்ள விவகாரம் அதிர்ச்சியை அளிக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் போலி மதுபான ஆலை, கள்ள சந்தனமர ஆலை, கஞ்சா கடத்தல் விற்பனை போன்ற குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் தற்போது போலி மருந்து தொழிற்சாலைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது மாநிலத்திற்கு களங்கம் ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றத்தை கண்டுபிடிக்க உத்தரவிட்ட கவர்னர் பாராட்டுக்கு உரியவர். இதுகுறித்து பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியுள்ளார். இதில் உண்மையில்லை என்றால் முதல்வரோ அல்லது சட்டசபையை நடத்துபவரோ அல்லது இந்த இரட்டை என்ஜின் ஆட்சியை நடத்தும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக மறுப்பு தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் இக்குற்றச்சாட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாகவே அர்த்தம். இந்த குற்றத்தினை சாதாரண காவல்துறை விசாரணையால் வெளிக்கொணர முடியாது. இந்த குற்றத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர சிறப்பு புலனாய்வு குழுவை கவர்னர் அமைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம்.
அதன் பொதுக்குழு இது சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் எடுப்பதற்கான அதிகாரம் கொண்ட ஒரு நிறுவனம். இக்குழுவை கூட்டி எத்தனை தொழிலாளர்களுடைய பதவிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். அந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்கிறோம் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர்களை நிரந்தரம் செய்யும்பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அதிக சம்பளம் எவ்வளவு என்பதை மதிப்பிட்டு அந்த தொகையை அரசு ஆண்டின் மானியமாக அந்த கழகத்திற்கு வழங்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை செய்வதில் போக்குவரத்து கழகத்திற்கு எல்லா அதிகாரமும் இருப்பதனால் இந்த பிரச்சனைகளை 2 மாதங்களுக்குள் முடிப்பதற்கு அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த 2 மாதங்களுக்கு தொழிலாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
புதுச்சேரி கும்பகத்தில் Bright India Educational and Association Trust சார்பில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
Puducherry Pride India Education and Charitable Trust சார்பில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையன்று அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா கொம்பாக்கம் ஜோதி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்றது. Pride India Education and Charitable Trust தலைவர் ராஜவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திண்டிவனத்தில் திமுக நகர் விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாநில அளவிலான கைப்பந்து போட்டி நடைபெற்றது.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திண்டிவனம் நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சந்திரன் தலைமையில் மாநில அளவிலான கால்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் மொத்தமாக 30 அணிகள் கலந்து கொண்டு விளையாடியுள்ளன. இதில் முதல் பரிசாக 30,000 ரூபாய் பாஸ்கர் FC Vandavasi அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது பரிசாக 20,000 ரூபாய் PRS brothers Tindivanam அணி வெற்றி பெற்றது. மூன்றாவது பரிசாக 15,000 ரூபாய் சென்னை FC அணி வெற்றி பெற்றது. இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பரிசு தொகை மற்றும் வெற்றி கோப்பையை வழங்கினார். இதில் நகர செயலாளர் கண்ணன், நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் கணேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலத்தில் ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டதில் கணக்கில் வராத 2,22,900 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வதற்கு அலுவலர்கள் முறைகேடாக பணம் அதிக அளவில் பெறுவதாகவும், அலுவலக நேரத்தை கடந்து இரவு நேரங்களில் பத்திரப்பதிவு நடந்து வருவதாகவும், இடைத்தரகர்கள் அதிகம் லஞ்சம் வசூலிப்பதாகவும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினருக்கு தகவல் சென்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு சுமார் 8 மணி அளவில் கடலூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை துணை காவல் கண்காணிப்பாளர் அழகேசன் தலைமையில் 8 பேர் கொண்ட லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலகத்தில் நுழைந்து திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் சுமார் 4 மணி நேரத்திற்கும் மேலாக ஆய்வு மேற்கொண்ட லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அலுவலகத்திலிருந்து கணக்கில் வராத 2,22,900 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரவு நேரங்களில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் திடீர் சோதனை மேற்கொண்டதும் அவ்வழியாக செல்லும் வாகனங்களில் பத்திரப்பதிவு ஆவணங்கள் மற்றும் பணம் இருக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்தது விருத்தாச்சலம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
திண்டிவனம் அருகே ஹோட்டலில் ஐடி பெண் ஊழியர் தவறவிட்ட நகையை காவல்துறையினர் மீட்டு ஒப்படைத்தனர்.
சென்னை தாம்பரம் லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரசாந்தின் மனைவி 28 வயதான நளினி ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவர் சென்னையிலிருந்து காரில் திருவண்ணாமலையில் உள்ள உறவினர் வீட்டின் நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளார். பின்னர் மீண்டும் வீட்டிற்கு செல்வதற்காக காரில் புறப்பட்டு திண்டிவனம் வழியாக செல்லும் போது சலாவதி கல்லூரி சாலை சந்திப்பில் உள்ள தனியார் உணவகத்தில் தேநீர் அருந்தியுள்ளார். அப்போது அங்கிருந்து கிளம்பும் போது நளினி தான் கொண்டு வந்த பையை அங்கேயே மறந்து வைத்துவிட்டு சென்றுள்ளார். 18 சவரன் நகைகள், லேப்டாப் இருந்துள்ளது. இந்த நிலையில் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது பையை மறந்து வைத்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் ரோசனை காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிவித்துள்ளார். இதையடுத்து நெடுஞ்சாலை ரோந்து உதவி ஆய்வாளர் மாணிக்க வாசகத்திற்கு காவல்துறையினர் தகவல் அளித்துள்ளனர். உடனடியாக உணவகத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் அங்கு சோதனை செய்தபோது நளினி வைத்து சென்ற பை அதே இடத்தில் இருந்துள்ளது. இதையடுத்து பையை சோதனை செய்தபோது அதில் 18 சவரன் நகை இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ரோசனை காவல் நிலையத்திற்கு வந்த நளினியிடம் 18 சவரன் நகை, லேப்டாப் பை ஆகியவற்றை காவல்துறையினர் ஒப்படைத்தனர். இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
திண்டிவனம் நகராட்சியில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என கூறி திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சி கூடத்தில் நகரமன்ற அவசர ஆலோசனை கூட்டம் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் திமுக கவுன்சிலர் தீபா விக்னேஸ்வர் சிங் தங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி நகராட்சி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். அதனைத் தொடர்ந்து திமுக கவுன்சிலர் சந்திரன் தங்கள் பகுதியில் பல்வேறு அடிப்படை வசதிகள் நகராட்சியில் இருந்து இதுவரை செய்து தரவில்லை என கூறியும் இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காக நடைபெற்றது, ஏன் பட்டா மாற்றுவதற்காகவும் ரகசிய டெண்டர் வைப்பதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதாக கூறி நகராட்சி ஆணையரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு அடிப்படை பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கு எல்லாம் நகராட்சி செவி சாய்க்காமல் ஏன் இந்த நகராட்சியில் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தினீர்கள் என கேட்டு இந்த ஆலோசனை கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என கூறி அங்கிருந்து வெளிநடப்பு செய்தார். அதேபோல அதிமுக கவுன்சிலர்கள் 4 நபர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாற்றுத்திறனாளி நியமன கவுன்சிலருக்கு 15 லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெறப்பட்டு திமுக நகராட்சி சேர்மன் செல்வந்தருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஆனால் ரகசியமாக நியமன உறுப்பினரை பதவி பிரமாணம் நகராட்சி ஆணையாளர் செய்து வைத்துள்ளார். இதனால் நாங்கள் இந்த கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்கிறோம் என கூறி கவுன்சிலருக்கு வழங்கப்பட்ட ஆலோசனை கூட்டத்திற்கான தீர்மான நகலை கிழித்தெறிந்து அங்கிருந்து வெளிநடப்பு செய்தனர். நியமன உறுப்பினர் தொடர்பாக அதிமுக கவுன்சிலர்கள் பேசும்போது திமுக கவுன்சிலர்கள் குறிப்பிட்டு வாக்குவாதம் செய்தனர். இந்த நிலையில் நகராட்சி ஆணையாளர் முன்பு திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மங்களம்பேட்டையில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை விருத்தாச்சலம் வட்டாரம் சார்பில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள மங்களம்பேட்டையில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மங்களம்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் சம்சாத் பாரி இப்ராஹிம், பேரூராட்சி துணைத் தலைவர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமில் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் MR Radhakrishnan கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து மருத்துவத்தை பற்றி பல்வேறு கருத்துக்களை வழங்கி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவியாக பெட்டகங்களை வழங்கினார். இம்முகாமில் இருதய சிகிச்சை, நரம்பியல் சிகிச்சை, நுரையீரல் சிகிச்சை, குழந்தைகள் நலம், பொது மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, நீரிழிவு நோய் சிகிச்சை, தோல் சிகிச்சை, கண் மருத்துவம், பல் மருத்துவம், மகப்பேறு நலம் மற்றும் மகளிர் மருத்துவம், ஸ்கேன், எக்ஸ்ரே, ECG, சித்த மருத்துவம், இயன்முறை மருத்துவம், காது தொண்டை சிறப்பு மருத்துவம், அறுவை சிகிச்சை ஆலோசனைகள், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை, காசநோய் மற்றும் தோல் நோய் பரிசோதனை, ஆய்வக பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இம்முகாமில் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் வட்டார மருத்துவர் அலுவலர் ராமநாதன், மருத்துவர்கள் பிருத்திவிராஜ், மணிகண்டன், சுகன்யா, கோவிந்தராஜ் உள்ளிட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனைகளை செய்தனர். முகாமில் மங்களம்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதில் திமுக வழக்கறிஞர் பிரிவு பாரி இப்ராஹிம், நகர செயலாளர் பாத்திரக்கடை செல்வம், திமுக நகர அவைத்தலைவர் MM Mohammed Yusuf, Ravanan, Santhakumar, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிவகுமார், சாகுல் அமீது, வைரமுத்து, முகமது ஃபைசல் சிரந்தின், யூசுப் அப்துல், அஜித், ரமணன், சுகாதார ஆய்வாளர்கள் ரவிச்சந்திரன், முருகவேல், சுந்தர்ராஜ், ராஜ்மோகன், பரத், மருத்துவ ஆலோசகர் செல்வமணி உள்ளிட்ட மங்களம்பேட்டை வட்டார மருத்துவ அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தவெக சார்பில் பொதுக்கூட்டம் நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிஐஜி சத்திய சுந்தரம் தகவல். குடிநீர் தேக்க நிலைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து தள்ளுவண்டி கடைகள் சேதம். பொதுப்பணித்துறையினர் அப்புறப்படுத்தியதால் கடை உரிமையாளர்கள் வாக்குவாதம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.